தமிழ் வனத்தின் கனிவான இதயங்களுக்கு தமிழ் வனத்தின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு உதவிய சிறுவன். இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லப்படுற கருத்துக்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஒரு ஊர்ல ஒரு வயசானவர் இருக்காரு. அவருக்கு நாலு பசங்க இருக்காங்க. ஆனா ஒரு பசங்க கூட வயசானதுக்கு அப்புறம் பார்க்கவே இல்லை. ரொம்பவும் வயசாயிட்டதுனால அவரால் ஓடி ஆடி வேலை பார்க்க முடியல. அதனால ரொம்ப வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்ல, கண் பார்வையும் குறைஞ்சிருது. அதனால ரோட்ல உட்காந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆளாயிடுறாரு. இதை பார்த்தும் கூட அவங்க யாருக்குமே உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரல. ஒரு சின்ன பையன்கிட்ட சொல்லி ஒரு பலகையை கொடுத்து அந்த பலகையில எனக்கு நாலு பசங்க யாருமே உதவி செய்யல, எனக்கு கண் பார்வையும் குறைஞ்சிருச்சு, அதனால ஓடி ஆடி உழைக்க முடியல, உங்களால முடிஞ்சதை கொடுத்து எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அந்த பலகையை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவரை நிறைய பேர் வந்து பாக்குறாங்க. ஆனா யாருமே உதவி செய்யல. ஒரு சின்ன பொண்ணு ஸ்கூல் போயிட்டு இருக்கா. அவ ஸ்கூல் போற வழியில தான் அந்த வயசானவர் உக்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏதோ அவ கையில இருந்த சில்லறைய அவரோட கிண்ணத்துல போட்டுட்டு, ச்சே, இவங்க பிள்ளைங்க என்ன இவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்க, இவர் கொடுத்த சொத்து பத்தையெல்லாம் வாங்கிக்கிட்டு ரோட்டோரமா அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்களே, இருந்தாலும் நாம என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிடுறா. அவளை தொடர்ந்து ஏற்கனவே பலகையில எழுதி கொடுத்த அந்த சிறுவன் வந்து பாக்குறான். அந்த சின்ன பொண்ணை தவிர வேற யாருமே அவரோட கிண்ணத்துல காசு போடல. இத பார்த்துட்டு அந்த பலகையில எழுதியிருந்ததை அழிச்சிட்டு அவன் வேற ஒரு வாசகத்தை எழுதி வச்சுட்டு போறான். அதுக்கப்புறம் வரவங்க எல்லாருமே அவரோட கிண்ணத்துல சில்லறை மட்டும் இல்லாம நிறைய நோட்டையும் போட்டுட்டு போறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அவரோட கிண்ணம் நிறைய ரொம்பிடுச்சு. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட வரவங்க எல்லாருமே உங்க கிண்ணத்துல இருக்க காசை எடுத்து வேற எதுலயாவது வச்சுக்கிட்டு திரும்பவும் கிண்ணத்தை வைங்க, எல்லாம் கீழே விழுது பாருங்க அப்படின்னு கூட சொல்லிட்டு போறாங்க. இவரும் சரின்னு சொல்லி தான் மேல போட்டிருந்த துண்டை எடுத்து அதுல அந்த காசையெல்லாம் கொட்டிக்கிட்டு கிண்ணத்தை வைக்கிறாரு. அதுக்கப்புறமும் அந்த கிண்ணத்து நிறைய காசு ரொம்பிடுது. இந்த மாதிரி கொஞ்ச நாள்லயே பெரிய பணக்காரர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க பசங்க இவரை தேடி வராங்க. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு நான் கஷ்டப்படும் போது யாருமே எனக்கு உதவி செய்ய வரல, இன்னைக்கு நீங்க யாருமே எனக்கு உதவி செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. அவர் பிச்சை எடுத்த காசையெல்லாம் குழந்தைகள் காப்பகத்துக்கும் முதியோர் இல்லத்துக்கும் கொடுத்துட்டு அந்த முதியோர் இல்லத்திலேயே சேர்ந்துக்கிறாரு. முதியோர் இல்லத்துல இருந்து அந்த பெரியவர் காலார செத்த நேரம் நடந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வெளியில வராரு. அங்க அந்த சிறுவனை பாக்குறாரு. அப்ப அந்த சிறுவன்ட்ட, தம்பி நீ என்னப்பா பலகையில எழுதுன, ஆனா நீ ஏதோ மாத்தி எழுதுனதுக்கு அப்புறம் நிறைய காசு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த சிறுவன், ஆமாங்க ஐயா, நான் என்ன எழுதுனேன்னா இந்த உலகத்துல உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே ஒவ்வொரு நாளும் நல்ல நாளா அமையணும், மக்கள் யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது, விவசாயமும் வளரணும் அப்படின்னு எழுதுனங்க ஐயா அப்படின்னு சொல்றான். இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளை எப்பவுமே தாழ்வா நினைக்க கூடாது. நாம சந்தோஷமான விஷயங்களை செஞ்சாலோ சொன்னாலோ தான் மற்றவங்களும் சந்தோஷமா நமக்கான உதவியை செய்வாங்க. அது மட்டும் இல்லாம எவ்வளவோ பேர் நிறைய நல்ல காரியங்களுக்காக போவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சுத்தி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நோட் பண்ணுவாங்க. அதை பொறுத்து தான் அவங்க மனநிலையும் அமையும். எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தவங்க மனநிலை சரியில்லாம ஆகிறதுக்கு நாம காரணமா ஆகக்கூடாது.